அதே திருமாவளவன் வந்து அசம்பிளில இருந்து தூய்மை பணியாளருக்கு நம்ம போராடுவோம்னு சொல்லியிருக்காரு. தூய்மை பணியாளர் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. இப்ப நீங்க ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து கௌரவப்படுத்துற விதமா பொன்னாடை வேற கொடுக்குறீங்க. ஏன்னா எல்லாரும் கொடுப்பாங்க, நீங்க அவங்களுக்கு கௌரவப்படுத்துற விதமா பொன்னாடை பொருத்தி.
இல்ல, தூய்மை பணியாளர்களை பொறுத்த மட்டும் சென்னை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் சில கிளாரிபிகேஷன் கொடுக்கணும். சென்னை மாநகராட்சியில வந்து பதினோரு மண்டலத்துல பிரைவேடைசேஷன் கொடுத்துட்டாங்க ஒன்று அதிமுக ஆட்சியில. இப்ப ரெண்டு மண்டலத்துக்கு கொடுக்கும் போது தான் இந்த விவகாரம் நடக்குது. மொத்தமே முந்நூறு பேர் தான் அவங்க அன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தாங்க. ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வெளியே இருந்தாங்க. எங்களுடைய பிஎம்எஸ் பாரத் மஸ்தூர் சங்கம் வந்து இந்த உண்ணா இந்த உண்ணாவிரத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் கலந்துக்கல நாங்க. அதுலேயே நிறைய டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு. இப்போ இங்க அந்த முந்நூறுக்கும் ரெண்டாயிரக்கும் நடக்கிற பிரச்சனைங்க இருக்கு. சென்னை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. வெறும் முந்நூறு தொழிலாளருக்கு தான் இந்த பிரச்சனையை பண்ணிட்டாங்க. அது மாநகராட்சி நிர்வாகம் அவங்களுக்குள்ள பிரச்சனை. நேரு அமைச்சருக்கும் அவங்க நிர்வாகத்துக்கும் அவங்க அமைச்சருக்குள்ள பிரச்சனைனால என்ன ஆயிடுச்சுன்னா, இது யாரு வந்து சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருவும் மேயர் பிரியாவும் சொன்னதை காவல்துறை கேட்கல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவர் நேரு தானே வந்து ரெண்டு ஜோனுக்கு வந்து எங்களுக்கு வந்து தூய் பிரைவேடைசேஷன் கொடுத்தாரு, நாங்கள் ஏன் தலையிடணும்? அவங்க அமைச்சருக்குள்ள அவங்க குரூப் பாலிடிக்ஸ்னால இந்த பிரச்சனையை வந்து பூதகரம் ஆயிடுச்சு. வந்து ஸோ தூ
ஆனா இவங்களோட ரெண்டு கோரிக்கை வந்து ஊதிய உயர்வும் பணி நிரந்தரமும் அதை நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி மேயர் பிரியாவும் பேசியிருக்காங்க.
தூய்மை பணியாளரை பொறுத்த மட்டும் எங்கள் யூனியன் சொல்றதை நாங்கள் கேட்க முடியும். எங்கள் யூனியன் அதாவது பிஎம்எஸ் தலைவர் வந்து புருஷோத்மன் அவருங்க யூனியன்ல கலந்துக்கல. அவர் என்ன சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து பதினோரு மண்டலத்தில் எங்கள் ஆளுங்க வேலைக்கு போகிறாங்க. ஸோ அந்த யூனியனை பொறுத்த மட்டும் அந்த அந்த கோரிக்கை வந்து பிரச்சனை இருந்தால் நான் எங்களுடைய நானோ தமிழிசை எங்களை முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் எங்களுடைய நிர்வாகிகளை போய் ஆதரவு கொடுத்தோம். முதல் நாள் ஆதரவு கொடுத்தோம். ஆனால் பார்த்தா வந்து அப்புறம் விசாரிச்சா பார்த்தா முந்நூறு பேர் தான் இருக்காங்க, ரெண்டாயிரம் பேர் வெளியில இருக்காங்க. அப்போ எங்கள் யூனியன் சேர்ந்த நிர்வாகிகள்லாம் வந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ள நிறையா வந்து ஒரு பிரச்சனை இங்கே இருக்குது. DMK சரியாக ஹேண்டில் பண்ணாதனால தான் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆனதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ மாநகராட்சியில் வந்து ஏற்கனவே அவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது நான் மேயராக இருக்கும்போது ஓனிக்ஸ் இருந்தோம். ப்ரைவேடைசேஷன் அப்பயே ப்ரைவேடைசேஷன் கார்பரேஷனில் வந்து அவங்களுக்கு தேவையான அடுத்த ஜோனில் மாற்று பணிக்கு நம்ம கொடுக்க சொல்கிறோம். அவங்க தேவையான மாற்று பணி கொடுக்க வேண்டும்,
இதுக்கான தீர்வு அதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாற்று பணி கொடுக்கணும். வேற அதர் ஜோன்ல போட்டு இவங்கள நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு கார்பரேஷன், அதர் ஜோன் கொடுத்தா வேலை தீந்துரும்.
ஆனா அவங்க கேட்கறது நாங்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுல என்ன பணியில இருந்தோமோ அந்த பணி எங்களுக்கு கொடுத்தா போதும்.
ஏற்கனவே பாரதி யூனியன் லீடருக்கும் அந்த மூர்த்திக்கும் ஜோன் அந்த அம்பத்தூர் ஜோன்ல இருக்கிற ரெண்டு பேரும் டைஅப்பா இருக்கு. இவங்களுக்கு மேலே இப்போ விஜிலன்ஸ் என்கொயரி நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே டைஅப்பா இருக்கு. பல்வேறு பிரச்சனைங்க போயிட்டு இருக்கு. அந்த விஜிலன்ஸ் என்கொயரி ரெண்டு பேருக்கு மேல நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பாரதிக்கும் மூர்த்திக்கும் அது ரெண்டு பேரும் விளக்க சொன்னா தெளிவா இருக்கும்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி அரசு அலுவலகங்கள்லாம் தமிழ்நாட்டு முழுவதும் லஞ்ச ஒழிப்பு ரைடு போய் சரி, ஆனா அதே ஒரு.
அந்த கேள்வியில அது மாநில தலைவர் கேள்வி இப்ப பிறந்தாங்க. நன்றி, வணக்கம்.